தரங்கம்பாடியில் நடைபெற்ற ஆரி வொர்க் உலக சாதனை நிகழ்ச்சியை நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு உலக சாதனையாக பதிவு செய்தது. மேக்கப், மெஹந்தி, டிராயிங் உள்ளிட்ட போட்டிகளும் பெண்களின் ரேம்ப் வாக் நிகழ்ச்சியும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பை வலியுறுத்தி நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு மற்றும் இந்திய ஆரி தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் ஆரி வொர்க் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ராதா, இணைச் செயலாளர் சசிகலா ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஒன்பது வயதிலிருந்து ஆரி ஒர்க் செய்யும் பெண்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் பெண் குழந்தை நாட்டின் பெருமை என்ற வாசகத்தோடு கைகளில் உலகத்தை தாங்கி பிடிக்கும் வகையிலான லோகோவை ஒன்னேகால் மணி நேரத்தில் ஆரி ஒர்க் செய்தனர். இந்திய ஆரி தொழிலாளர்கள் சங்கத்தின் தேசிய தலைவர் அரவிந்த் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியை நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு உலக சாதனையாக பதிவு செய்தது. நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு நடுவர் doctor Lavanya Jayakar, Tamil Nadu Aari worker federation தலைவர் ராஜராஜேஸ்வரி, பொருளாளர் ராஜலட்சுமி, பொதுச் செயலாளர் பரமேஸ்வரி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கைத்தொழிலாளியான மேக்கப், மெஹந்தி, டிராயிங் உள்ளிட்ட போட்டிகளும் பெண்களின் ரேம்ப் வாக் நிகழ்ச்சியில் பியூட்டிஷியன் தாங்கள் அழகுபடுத்திய பெண்களுடன் ரேம்ப் வாக் சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
என் பேர் ராதா. நான் தமிழ்நாடு ஆரி ஒர்க்கர் ஃபெடரேஷனோட மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியா இருக்கேன். ஸோ அதோட நேஷனல் பிரசிடென்ட் வந்து doctor Aravind Lakshmi Narayanan. So Noble World Record judges வந்து லாவண்யா மேம் வந்திருக்காங்க. அண்ட் தமிழ்நாடு ஆரி ஒர்க்கர் ஃபெடரேஷனோட பிரசிடென்ட் ராஜ ராஜேஸ்வரி மேம் இவங்க. நெக்ஸ்ட் வந்து ட்ரெஷரர் வந்து ஆஹ், ராஜலட்சுமி ma'am, Parameswari ma'am general secretary. So இவங்க எல்லாருமே கண்டக்ட் பண்ணி தான் நாங்கள் இந்த இது Save the Girl Child program வந்து அவேர்னஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டும் தமிழ்நாடு ஆரி ஒர்க்கர் ஃபெடரேஷனும் சேர்ந்து இந்த நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். முந்நூறுக்கு மேல எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க சார். நாங்க ஆரி ஒர்க்ல வந்து இப்போ கேர்ள்ஸ் கேர்ள் சைல்டோட அவேர்னஸ் எப்படின்னா, இப்போ அந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்காக நாங்க வந்து ஒரு அவேர்னஸ் பண்ணியிருக்கோம். அதுல வந்து ஆரியில வந்து ஒன்னே ஒன்னே கால் மணி நேரத்துல நாங்க வந்து ஒரு லோகோ ரெடி பண்ணி, அதுல வந்து யாரு சீக்கிரம் முடிச்சாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரைஸ் சொல்லியிருக்கோம் சார். அதே மாதிரி எல்லா கண்டக்ட்டுமே மெஹந்தி, பிரைடல் மேக்கப் எல்லாத்துலயுமே வந்து நாங்க அதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. டிராயிங் சின்ன குழந்தைங்களும் கூட மூணு வயசுல இருந்து பதினாறு வயசு வரைக்கும் குழந்தைங்க கூட எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த அந்த விழிப்புணர்வுக்காக அந்த டிராயிங் பண்ணியிருக்காங்க சார்.
இது பிரைஸ் எல்லாம் எப்போ கொடுங்க? ஃபைனல் பண்ணுவீங்களா எப்படி?
ஆமா சார், பிரைஸ் எல்லாம் வந்து கொடுத்துருவோம் இப்ப.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.